வளர்ந்த பாரதம் அப்படின்னு வந்தால் அது தமிழ்நாடுடைய பங்களிப்பு இல்லாமல் இருக்கவே முடியாது. இந்தியன் எக்கனாமியில் ஐந்தாவது லார்ஜஸ்ட் ஸ்டேட் தமிழ்நாடு. நம்ம டாப் ஃபைவ்க்குள்ளே எப்பயுமே இருந்திருக்கிறோம். அது திமுக அதிமுகவால் வளர்ந்ததில்லை, நம்முடைய தொழிலதிபர்களால் வளர்ந்தது. இது ஏதோ பாண்டேக்கு டிஎம்கே ஏடிஎம்கே பிடிக்காதுன்னு நினைச்சிட்டு நீங்க கைதட்டுறீங்க, அப்படி இல்லை. திருப்பூர் வளர்ந்ததுக்கு, விருதுநகர் வளர்ந்ததற்கு, பொள்ளாச்சி வளர்ந்ததற்கு, தூத்துக்குடி வளர்ந்ததற்கு இந்த அரசாங்கங்கள் என்ன செய்தனன்னு சொல்லணும். பல்லடத்துல இருந்து எல்லா ஊரும் அந்த ஊர் மக்கள் அவர்கள் விரும்பி கடுமையாக உழைக்கிறார்கள், முன்னேறுகிறார்கள். பிறகு வந்ததுதான் இந்த ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம். அதனால இந்தியாவுடைய வளர்ச்சியில தமிழகத்தின் பங்கு மிக முக்கியமானதாக இருக்கும். இந்த நெரேட்டிவ் எல்லாம் தாண்டி வளரக்கூடிய தன்மை நம்முடைய மக்களுக்கு உண்டு. அதனால ஒரு டிபேட் எப்படி செட் பண்றாங்க, ஒரு பிரிவினைவாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கவலைப்படாம நாம நம்முடைய வேலையில கவனம் செலுத்திட்டே இருக்கோம். திரும்ப சரியான உதாரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான். விமர்சனங்களை காதுல வாங்காம வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா விமர்சனங்கள் பாராட்டுகளாக மாறும். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இந்த நாட்டுடைய முதலமைச்சரானது அவர்களுடைய சினிமா கவர்ச்சினால மட்டுமே அல்ல, அவர்களுடைய ஆளுமை திறனாலும் கூட தான். கருணாநிதியும் சினிமா சினிமா துறை சேர்ந்தவர், அண்ணாவும் சினிமா துறை சேர்ந்தவர்கள் தான். அதனால நம்ம வந்து ஜானகி அம்மாவும் சினிமா துறை சேர்ந்தவங்க தான். ஸோ நம்ம மக்கள் சினிமாலேருந்து வந்த எல்லாருமே அப்படி சூப்பர் ஸ்டார் ஆக்கிறது இல்லை. பாக்யராஜ் ஒரு உதாரணம், கார்த்தி ஒரு உதாரணம், இது மாதிரி நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சார், டி ராஜேந்தர் ஒரு உதாரணம். ஸோ சினிமாவில் நீங்கள் ஜெயிச்சிங்கனால அரசியலில் ஜெயிக்கணுங்கிறது இல்லை. அரசியல் வந்து ஒரு தனி உலகம், அதை ஜெயிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆளுமை திறமை தேவை. அது எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இருந்தது, விஜய்க்கு இப்போதைக்கு இல்லை. இங்கே முளைக்கக்கூடிய எதுவுமே வந்து தானா மேலேருந்து குதிச்சது இல்லை, இங்கிருந்து முளைச்சது தான். அதனால நாம வந்து சரியான விஷயங்களை ஆதரிச்சு தவறான விஷயங்களை புறக்கணிக்க பழகணும்னு அது எப்படி நம்பர் பண்ணுதுன்னு பார்த்துட்டு அதை எல்லாருமே காப்பி பண்ணுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, நார்த் இந்தியால எல்லா மீடியாவும் இன்னைக்கு bjp க்கு சார்பா போயிருச்சு. எல்லா மீடியாவும் முன்னாடி நேஷன் வாண்ட்ஸ் நோன்னு ஒருத்தர் தான் சொல்லிட்டு இருந்தாரு, இன்னைக்கு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா இது ட்ரெண்ட் ஆகுதுன்னு தெரியுது. அப்ப இதுதான் வந்து எல்லாம் வந்தாச்சு, இருந்தது ஒன்று, ஒரே ஒரு என்டிடிவி, அதையும் வாங்கியாச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சோ அப்ப எது சரியா இருக்குதோ அதை ஆதரிக்க பழகணும். நான் ஏற்கனவே பல முறை சொன்னது போல, நாடு சரியில்லை, தலைவன் சரியில்லைன்னு சொல்ற அர்த்தம் இல்லை, அதை தேர்ந்தெடுப்பது நாம் என்பதை மறந்துவிடக்கூடாது. உலகத்துக்கு நாம கொடுக்கக்கூடியது இன்னொரு விஷயம் என்ன இருக்கு அப்படிங்கிறதும், ஏன் பங்களாதேஷாவோ நேபாளாவோ பாகிஸ்தானாவோ ஸ்ரீலங்காவோ இந்தியா இருக்காது அப்படிங்கிறதும் ரெண்டுக்கும் ஒரே ஆன்சர் ஒன்று இருக்கு, யூனிட்டி இன் டைவர்சிட்டி.
இது உலகத்துக்கு யோகா மாதிரி நாமளும் சொல்லி தரக்கூடிய ஒரு விஷயம். பாகிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல, ஆப்கானிஸ்தான்ல, ஸ்ரீலங்கால, நேபாளில் அது இல்லை. இன்னும் சொல்ல போனா லண்டன்ல அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ஆஸ்திரேலியால அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இந்தியால அந்த பிரச்சனை இல்லை. சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படிங்கிறது இங்க வார்த்தையாக இல்லை, வாழ்க்கையாக இருக்கிறது. பாகிஸ்தான் கூட உனக்கு கிரிக்கெட் மேட்ச் தேவையான்னு அசதுதீன் ஓவைசி கேட்டிருக்கிறாரு, மறந்துடக்கூடாது. அதுதான் இந்தியா, அதான் இந்தியா. உனக்கு ஆபரேஷன் சிந்தூரை விட பிசிசிஐ ரெவென்யூ முக்கியமாயிருச்சான்னு கேள்வி எழுப்புறாரு ஓவைசி. ஓஐசி அதான் வந்து அ- அ- அதுதான் இந்தியா. அதர் ஸ்டேட்ஸ்க்கும் இதுக்கும் கரப்ஷன் வந்து தப்பு இல்லை அப்படின்னு காமன் மேன் நினைக்க ஆரம்பிச்சிட்டான். அதான் முக்கியமான பிரச்சனை. எவன்டா கரப்ஷன் பண்ணலன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். அடடா இவன் பண்ணிட்டானே அப்படின்னு தண்டனை கொடுக்கலாமே, அவன் ஒரு ஆயிரம் கோடி அடிச்சிட்டான், சரி விடு நமக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், அவன் அதுக்கு மேல இவ்வளவு அடிச்சிருப்பான் அப்படின்னு அது வந்து ஒரு காமன் விஷயமா மாறிடுச்சு. அஹ் ஒரு இன்னாள் அமைச்சர் அவர் வந்து சொன்னார், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து தண்டிக்கப்பட்ட போது அவருடைய வீட்டுல வந்து வீட்டுல வேலை பார்க்குற அம்மா வந்து பாத்திரத்தை உடைக்குது, டமால் டும். இன்னைக்கு அவர் அமைச்சரா இருக்கிறார், டமால் டுமில் உடைக்குது. இவர் வந்து பின்னாடி என்ன பாத்திரம் சொன்ன, ஏதோ அந்த அம்மா தான் ஏதோ பண்ற மாதிரி எல்லாம் அப்படி பண்றீங்க, எல்லாரும் என்ன பண்றாங்க, ஒரு போஸ்ட்மேன் ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தா நூறு ரூபாய் எடுத்துட்டு தான் கொடுக்குறான், எல்லாரும் பண்ணிக்கிட்டு அந்த அம்மா மட்டும் தப்புங்கிற மாதிரி சொல்றீங்கன்னு ஒரு அமைச்சருடைய வீட்டுல ஒரு வீட்டுல வேலை பார்க்குற அம்மா பாத்திரத்தை உடைச்சிரு. அதோடைய பாடம் என்னன்னா, கரப்ஷன் வந்து ரொம்ப காமனலைஸ் ஆயிடுச்சு எல்லாரும். இன்னைக்கு நேர்மையான ஒருத்தர் சொன்னீங்கன்னா இழிச்சவாயன்னு அவனுக்கு அர்த்தம்.